அரசர்கள் இரண்டாம் நூல் அதிகாரம் பதிமூன்று. யூதா அரசன் அகசியாவின் மகன் யோவாசு ஆட்சியேற்ற இருபத்து மூன்றாம் ஆண்டில் ஏகுவின் மகன் யோவகாசு சமாரியாவில் இருந்து கொண்டு இஸ்ரேல் நாட்டை பதினேழு ஆண்டுகள் ஆட்சி செய்தான். அவன் ஆண்டவரின் பார்வையில் தீயதெனப்பட்டதை செய்து வந்தான். இஸ்ரேலை பாவத்திற்கு உள்ளாக்கிய நெபாட்டின் மகன் யெரொபெயாமின் பாவ வழியிலேயே அவனும் நடந்து வந்தான். எனவே ஆண்டவருக்கு இஸ்ரேல் மீது சினம் மூள அவர்களை சிரியா மன்னன் அசாவேலின் கையிலும் அசாவேலின் மகன் பெனதாத்தின் கையிலும் நீண்ட நாள் விட்டுவிட்டார். ஆனால் யோவகாசு ஆண்டவரின் கருணை பார்வையை நாட ஆண்டவரும் அவனுக்கு செவிசாய்த்தார். ஏனெனில் சிரியா மன்னன் பிடியில் இஸ்ரேல் நசுக்கொண்டு கிடப்பதை அவர் கண்டார். இஸ்ரேலுக்கு ஆண்டவர் ஒரு மீட்பரை தரவே இஸ்ரேலர் சிரியரின் பிடியினின்று விடுதலை அடைந்தனர். இஸ்ரேல் மக்கள் முன்னைய நாள்களில் இருந்தது போல் தங்கள் சொந்த வீட்டில் குடியிருந்தனர். ஆயினும் இஸ்ரேலை பாவத்திற்கு உள்ளாக்கிய யெரொபெயாம் வீட்டாரின் பாவ வழியை விட்டு விலகாது வாழ்ந்தனர். மேலும் அசேரா கம்பம் சமாரியாவில் இன்னும் நின்று கொண்டிருந்தது. யோவகாசுக்கு அவன் குடிகளுள் ஐம்பது குதிரை வீரரும் பத்து தேர்களும் பதினாயிரம் காலாள் படையினருமே எஞ்சியிருந்தனர். ஏனெனில் சிரியா மன்னன் அவர்களை அழித்து போரடிக்கும் களத்து தூசி போல் ஆக்கியிருந்தான். யோவகாசின் பிற செயல்களும் அவன் செய்தவை யாவும் அவன் பேராற்றலும் இஸ்ரேல் அரசர்களின் குறிப்பேட்டில் எழுதப்பட்டுள்ளன அல்லவா? யோவகாசு தன் மூதாதையருடன் துயல் கொண்டு சமாரியாவில் அடக்கம் செய்யப்பட்டான். அவனுக்கு பின் அவன் மகன் யோவாசு அரசனானான். யூதா அரசன் யோவாசு ஆட்சியேற்ற முப்பத்தேழாம் ஆண்டில் யோவகாசின் மகன் யோவாசு இஸ்ரேல் நாட்டின் அரசனாகி சமாரியாவில் இருந்து கொண்டு பதினாறு ஆண்டுகள் ஆட்சி செய்தான். அவன் ஆண்டவரின் பார்வையில் தீயதெனப்பட்டதை செய்தான். இஸ்ரேலை பாவத்திற்கு உள்ளாக்கிய நெபாட்டின் மகன் யெரொபெயாமின் பாவ வழியிலேயே நடந்து வந்தான். யோவாசின் பிற செயல்களும் அவன் செய்தவை யாவும் யூதா அரசன் அமட்சியாவுடன் போரிட்ட பொழுது காட்டிய பேராற்றலும் இஸ்ரேல் அரசர்களின் குறிப்பேட்டில் எழுதப்பட்டுள்ளன அல்லவா? யோவாசு தன் மூதாதையரோடு துயில் கொண்ட பின் யெரொபெயாம் அரியணை ஏறினான்.
யோவாசு சமாரியாவில் இஸ்ரேலின் அரசர்களோடு அடக்கம் செய்யப்பட்டான். எலிசா நோயினால் வாதைப்பட்டு சாக கிடந்த பொழுது இஸ்ரேலின் அரசன் யோவாசு அவரிடம் சென்று, என் தந்தாய், என் தந்தாய், இஸ்ரேலின் தேரே, அந்த தேரின் பாகனே என்று அவருக்கு முன்பாக கதறி அழுதான். எலிசா அவனை நோக்கி, வில்லையும் அம்புகளையும் எடுத்துக்கொள் என்றார். அவ்வாறே அவன் வில்லையும் அம்புகளையும் எடுத்துக்கொண்டான். அப்பொழுது அவர் இஸ்ரேலின் அரசனை நோக்கி, வில்லை உன் கையால் வளை என்றார். எலிசா தம் கைகளை அரசனின் கைகளின் மேல் வைத்து அவனை நோக்கி, கீழ்ப்பக்கமுள்ள பலகணியை திற என்றார். அவன் அதை திறந்தவுடன் எலிசா, ஓர் அம்பை எய் என்றார். அவனும் அவ்வாறே எய்தான். அவர், அது ஆண்டவரது மீட்பின் அம்பு, சிரியர் மீது கொள்ளவிருக்கும் வெற்றியின் அம்பு. நீ அபேக்கில் சிரியரை முற்றிலும் அழிப்பாய் என்றார். அவர் மீண்டும், அம்புகளை கையில் எடு என்றார். அவற்றை அவன் எடுக்கவே அவர் இஸ்ரேல் அரசனை தரையில் அம்பு எய் என்றார். அவன் மூன்று முறை எய்துவிட்டு நிறுத்தினான். எனவே ஆண்டவரின் அடியவர் அவன் மேல் சினம் கொண்டு, நீ ஐந்து அல்லது ஆறு முறை எய்திருந்தால் சிரியரை முற்றிலும் கொன்றழித்திருப்பாய். ஆனால் இப்பொழுதோ அவர்களை மூன்று முறை மட்டுமே முறியடிப்பாய் என்றார். இதன் பின் எலிசா இறந்தார். அவரை அடக்கம் செய்தனர். ஒவ்வொரு இளவேனிற் காலத்திலும் மோவாபிய கொள்ளை கூட்டத்தினர் வந்து நாட்டை தாக்குவது வழக்கம். மக்கள் இறந்த ஒருவனை புதைத்து கொண்டிருந்த பொழுது அந்த கொள்ளை கூட்டத்தினரை கண்டார்கள். எனவே அவன் பிணத்தை எலிசாவின் கல்லறையில் போட்டுவிட்டு ஓடினர். எலிசாவின் எலும்புகளின் மேல் பட்டவுடனே அந்த ஆள் உயிர் பெற்று எழுந்து நின்றான். யோவகாசின் வாழ்நாள் முழுவதும் சிரியாவின் மன்னன் அசாவேல் இஸ்ரேலை துன்புறுத்தி வந்தான். ஆனால் ஆண்டவர் அவர்களுக்கு கருணையும் இரக்கமும் காட்டி அவர்களை பரிவுடன் பாதுகாத்தார். அபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு ஆகியவரோடு தாம் செய்திருந்த உடன்படிக்கையின் பொருட்டு அவர்களை அழிக்கவோ தம் திருமுன் நின்று தள்ளிவிடவோ இன்று வரை அவர் மனம் ஒப்பவில்லை.
சிரியாவின் மன்னன் அசாவேல் இறந்தவுடன் அவன் மகன் பெனதாது அவனுக்கு பின் மன்னனானான். யோவகாசின் மகன் யோவாசு தன் தந்தையின் கையிலிருந்து அசாவேலின் மகன் பெனதாது கைப்பற்றியிருந்த நகர்களை மீண்டும் கைப்பற்றினான். யோவாசு மூன்று முறை அவனை முறியடித்து இஸ்ரேலின் நகர்களை மீட்டுக் கொண்டான். அரசர்கள் இரண்டாம் நூல் அதிகாரம் பதினான்கு. இஸ்ரேல் அரசன் யோவகாசின் மகன் யோவாசு ஆட்சியேற்ற இரண்டாம் ஆண்டில் யூதா அரசன் யோவாசின் மகன் அமட்சியா அரசனானான். அவன் அரசனான போது அவனுக்கு வயது இருபத்தைந்து. அவன் எருசலேமில் இருபத்தொன்பது ஆண்டுகள் அரசாண்டான். எருசலேமை சார்ந்த யோவதீன் என்பவளே அவன் தாய். அவன் ஆண்டவர் திருமுன் நேர்மையுடன் நடந்தான். ஆயினும் தன் மூதாதையான தாவீது போல் அவன் செய்யவில்லை. அனைத்திலும் தன் தந்தை யோவாசு செய்தபடியெல்லாம் செய்து வந்தான். தொழுகை மேடுகளை அவன் அழிக்கவில்லை. மக்கள் அம்மேடுகளில் பலியிட்டும் தூபம் காட்டியும் வந்தனர். ஆட்சி தன் கைக்கு வந்து உறுதியானவுடன் அரசனாகிய தன் தந்தையை கொலை செய்த அலுவலரை கொன்று போட்டான். ஆயினும் கொலைகாரர்களின் பிள்ளைகளை அவன் கொல்லவில்லை. ஏனெனில் ஆண்டவரின் கட்டளைப்படி மோசேயின் சட்ட நூலில் எழுதப்பட்டுள்ளதாவது, பிள்ளைகளின் பாவத்திற்காக பெற்றோர் கொல்லப்படலாகாது, பெற்றோரின் பாவத்திற்காக பிள்ளைகள் கொல்லப்படலாகாது. எல்லாரும் அவரவர் செய்த பாவத்திற்காகவே கொல்லப்படுவர். அமட்சியா போரிட்டு உப்பு பள்ளத்தாக்கில் பதினாயிரம் ஏதோமியரை கொன்று சேலாவை கைப்பற்றி அதற்கு இன்று வரை வழங்கி வரும் யோக்தவேல் என்ற பெயரை இட்டான். பின்பு அவன் இஸ்ரேலின் அரசனும் ஏகூவின் மகன் யோவகாசின் புதல்வனுமாகிய யோவாசிடம் தூதனுப்பி, வாரும், போர்க்களத்தில் நேருக்கு நேர் சந்திப்போம் என்று சொல்லச் சொன்னான். அதற்கு இஸ்ரேலின் அரசன் யோவாசு யூதாவின் அரசன் அமட்சியாவிடம் ஆள் அனுப்பி, லெபனோனின் நெருஞ்சிச் செடி லெபனோனின் கேதுரு மரத்திடம் தூதனுப்பி, என் மகனுக்கு உன் மகளை மணமுடித்துக் கொடு என்றதாம். ஆனால் லெபனோனின் விலங்கு ஒன்று அவ்வழியே போகையில் நெருஞ்சிச் செடியை மிதித்து போட்டதாம்.
நீ ஏதோமியரை முறியடித்தது உண்மைதான். எனவே நீ நெஞ்சிலே செருக்குற்றாய், பெருமைப்பட்டுக்கொள். ஆனால் உன் வீட்டினுள்ளே தங்கியிரு. நீயும் உன்னோடு யூதாவும் வீழ்ச்சியுறவா தீமையை நீ நாடுகிறாய் என்று சொன்னான். அதற்கு அமட்சியா செவி கொடுக்கவில்லை. எனவே இஸ்ரேலின் அரசன் யோவாசு போருக்கு புறப்பட்டு வந்தான். அவனும் யூதா அரசன் அமட்சியாவும் யூதாவை சார்ந்த பெத்செமேசில் நேருக்கு நேர் மோதிக்கொண்டனர். யூதாவின் மக்கள் இஸ்ரேலரிடம் தோல்வியுற்று தம் வீடுகளுக்கு ஓட்டம் பிடித்தனர். இஸ்ரேலின் அரசன் யோவாசு பெத்செமேசில் அகசியாவின் மகனான யோவாசின் புதல்வனும் யூதாவின் அரசனுமான அமட்சியாவை கைது செய்து எருசலேமை தாக்கச் சென்றான். அவன் எருசலேமின் மதிற்சுவரில் எப்ராயிம் வாயில் முதல் மூலை வாயில் வரை நானூறு முழ நீளம் இடித்து தள்ளினான். ஆண்டவரின் இல்லத்திலும் அரச மாளிகையின் கருவூலங்களிலும் காணப்பட்ட எல்லா பொன்னையும் வெள்ளியையும் தட்டுமுட்டு சாமான்கள் அனைத்தையும் கவர்ந்து கொண்டான். மேலும் அவன் சிலரை பிணையாளராக பிடித்து கொண்டு சமாரியாவுக்கு திரும்பிச் சென்றான். யோவாசின் பிற செயல்களை பற்றியும் யூதா அரசன் அமட்சியாவுடன் இட்ட போரில் அவன் காட்டின பேராற்றலை பற்றியும் இஸ்ரேல் அரசர்களின் குறிப்பேட்டில் எழுதப்பட்டுள்ளது அல்லவா? யோவாசு தன் மூதாதையரோடு துயில் கொண்டு சமாரியாவில் இஸ்ரேல் அரசர்களின் கல்லறையில் அடக்கம் செய்யப்பட்டான். அவனுக்கு பின் அவனுடைய மகன் யெரொபெயாம் அரசனானான். இஸ்ரேல் அரசன் யோவகாசின் மகன் யோவாசு இறந்த பின் யூதா அரசனான யோவாசின் மகன் அமட்சியா பதினைந்து ஆண்டுகள் உயிர் வாழ்ந்தான். அமட்சியாவின் பிற செயல்கள் யூதா அரசர்களின் குறிப்பேட்டில் எழுதப்பட்டுள்ளன அல்லவா? எருசலேமில் சிலர் அமட்சியாவுக்கு எதிராக சூழ்ச்சி செய்தனர். எனவே அவன் லாக்கீசுக்கு தப்பி ஓடினான். ஆனால் அவர்கள் லாக்கீசுக்கு ஆள் அனுப்பி அவனை அங்கு கொலை செய்து அவனது சடலத்தை குதிரைகளின் மேல் ஏற்றி கொண்டு வந்தனர். அவன் மூதாதையருடன் எருசலேமில் தாவீதின் நகரில் அடக்கம் செய்யப்பட்டான். பின்னர் யூதா மக்கள் எல்லாரும் பதினாறு வயதினனாயிருந்த அசரியாவை தேர்ந்தெடுத்து அவனை அவன் தந்தை அமட்சியாவுக்கு பதிலாக அரசனாக்கினர். அமட்சியா தன் மூதாதையரோடு துயில் கொண்ட பின் அவன் ஏலத்து நகரை மீண்டும் உருவாக்கி யூதாவுடன் இணைத்து கொண்டான்.
யூதா அரசனும் யோவாசின் மகனுமான அமட்சியா ஆட்சியேற்ற பதினைந்தாம் ஆண்டில் இஸ்ரேல் அரசனும் யோவாசின் மகனுமான யெரொபெயாம் சமாரியாவில் அரசனானான். அவன் நாற்பத்தொன்று ஆண்டுகள் ஆட்சி செய்தான். அவன் ஆண்டவரின் பார்வையில் தீயதெனப்பட்டதை செய்தான். அவன் இஸ்ரேலை பாவத்திற்கு உள்ளாக்கிய நெபாட்டின் மகன் யெரொபெயாமின் பாவ வழியை விட்டு அகலவில்லை. இஸ்ரேலின் கடவுளான ஆண்டவர் தம் அடியவரும் கத்கேப்பரை சார்ந்த அமித்தாயின் மகனுமான இறைவாக்கினர் யோனாவின் மூலம் உரைத்த வாக்கின்படியே யெரொபெயாம் அமாத்து கணவாய் முதல் அராபாக் கடல் வரை இஸ்ரேலுக்குரிய நிலப்பகுதிகளை மீண்டும் இணைத்து கொண்டான். ஏனெனில் இஸ்ரேலர் மிக கடுமையாக துன்புறுவதையும் அவர்களுக்கு துணை செய்ய அடிமையோ குடிமகனோ எவனும் இல்லை என்பதையும் ஆண்டவர் கண்டார். ஆனால் ஆண்டவர் இஸ்ரேலின் பெயரை வானத்தின் கீழிருந்து அழித்து விடுவதாக கூறியிருக்கவில்லை. எனவே அவர் அவர்களை யோவாசின் மகன் யெரொபெயாமின் மூலம் விடுவித்தார். யெரொபெயாமின் பிற செயல்கள், அவனுடைய அனைத்து செயல்பாடுகள், போரில் அவன் காட்டிய பேராற்றல், யூதா நாட்டுக்கு உரிமையாயிருந்த தமஸ்கு, ஆமாத்து ஆகிய நகர்களை இஸ்ரேல் நாட்டுடன் இணைத்து கொண்ட முறை ஆகியன பற்றி இஸ்ரேல் அரசர்களின் குறிப்பேட்டில் எழுதப்பட்டுள்ளன அல்லவா? யெரொபெயாம் தன் மூதாதையரான இஸ்ரேல் அரசர்களுடன் துயில் கொண்டான். அவனுக்கு பின் அவன் மகன் செக்கரியா அரசனானான்.
ஆமோஸ் ஆகமம் அதிகாரம் ஏழு. தலைவராகிய ஆண்டவர் எனக்கு காட்டிய காட்சி இதுவே. அரசனுக்கென முதல் புல்லறுப்பு செய்தான பின் இரண்டாம் பருவத்தில் புற்கள் துளிர்க்கத் தொடங்கும் வேளையில் அவர் வெட்டுக்கிளி கூட்டங்களை உருவாக்கி கொண்டிருந்தார். நாட்டிலிருந்த புல்லையெல்லாம் அவை தின்று தீர்த்து கொண்டிருந்த வேளையில் நான், இறைவனாகிய ஆண்டவரே, மன்னித்தருளும், உம்மை கெஞ்சி மன்றாடுகிறேன். யாக்கோபு எப்படி நிலை நிற்கப் போகிறான்? அவன் மிகச் சிறியவன் அல்லவா என்றேன். ஆண்டவரும் இதை குறித்து மனம் மாறினார். இது நிகழாது என்றார் தலைவராகிய ஆண்டவர். தலைவராகிய ஆண்டவர் எனக்கு காட்டிய காட்சி இதுவே. தலைவராகிய ஆண்டவர் தண்டனை தீர்ப்பாக நெருப்பு மழையை வருவித்தார். அந்த நெருப்பு ஆழ்கடலை வற்றச் செய்து நிலத்தையும் விழுங்கிக் கொண்டிருந்தது.
நான், தலைவராகிய ஆண்டவரே, இதை நிறுத்தியருளும், உம்மை கெஞ்சி மன்றாடுகின்றேன். யாக்கோபு எப்படி நிலை நிற்கப் போகின்றான்? அவன் மிகச் சிறியவன் அல்லவா என்றேன். ஆண்டவரும் இதை குறித்து மனம் மாறினார். இதுவும் நிகழாது என்றார் தலைவராகிய ஆண்டவர். ஆண்டவர் எனக்கு காட்டிய காட்சி இதுவே. தூக்கு நூல் குண்டின் துணை கொண்டு கட்டப்பட்ட ஒரு மதில் அருகில் அவர் நின்று கொண்டிருந்தார். அவர் கையில் ஒரு தூக்கு நூல் குண்டு இருந்தது. ஆமோஸ், நீ காண்பதென்ன என்று ஆண்டவர் என்னை பார்த்து கேட்டார். நான், அது தூக்கு நூல் குண்டு என்றேன். தலைவர் தொடர்ந்து சொன்னார், தூக்கு நூல் குண்டை என் மக்களாகிய இஸ்ராயேலின் நடுவில் தொங்கவிடப் போகிறேன். இனி நான் அவர்கள் நடுவே ஒருபோதும் கடந்து செல்லப் போவதில்லை. ஈசாக்கின் உயர்ந்த இடங்கள் பாழாக்கப்படும். இஸ்ரேலின் புனித இடங்கள் பாலைவெளியாக்கப்படும். யெரொபெயாம் வீட்டாருக்கு எதிராக நான் வாளெடுத்து வருவேன். பிறகு பெத்தேலின் குருவாகிய அமர்ச்சியா என்பவன் இஸ்ரேலின் அரசன் யெரொபெயாமுக்கு இவ்வாறு சொல்லி அனுப்பினான். இஸ்ரேல் வீட்டாரிடையே ஆமோஸ் உமக்கு எதிராக சதி செய்கிறான். அவன் சொல்வதையெல்லாம் இந்த நாட்டால் தாங்க முடியவில்லை. ஏனெனில் யெரொபெயாம் வாளால் மடிவான், அவனது நாட்டை விட்டு இஸ்ரேல் அடிமையாய் கொண்டு போகப்படும் என்று ஆமோஸ் சொல்லுகிறான். பின்பு அமர்சியா ஆமோஸை பார்த்து, காட்சி காண்பவனே, இங்கிருந்து போய்விடு, யூதாவின் நாட்டுக்கு ஓடிவிடு. அங்கே போய் இறைவாக்கு உரைத்து உன் பிழைப்பை தேடிக்கொள். பெத்தேலில் இனி ஒருபோதும் இறைவாக்கு உரைக்காதே. ஏனெனில் இது அரசின் புனித இடம், அரசுக்குரிய இல்லம் என்று சொன்னான். ஆமோஸ் அதற்கு மறுமொழியாக அமர்சியாவை பார்த்து கூறினார், நான் இறைவாக்கினன் இல்லை, இறைவாக்கினர் குழுவில் உறுப்பினனும் இல்லை. நான் ஆடு மாடு மேய்ப்பவன், காட்டு அத்திமரத் தோட்டக்காரன். ஆடுகள் ஓட்டிக்கொண்டு போன என்னை ஆண்டவர் தேர்ந்தெடுத்து என் மக்களாகிய இஸ்ராயேலிடம் சென்று இறைவாக்கு உரைத்திடு என்று அனுப்பினார். எனவே இப்பொழுது ஆண்டவரின் வாக்கை கேள். இஸ்ராயேலுக்கு எதிராக இறைவாக்கு உரைக்காதே, ஈசாக்கின் வீட்டாருக்கு எதிராக பேசாதே என்று நீ சொல்கிறாய். ஆண்டவர் இவ்வாறு கூறுகிறார், உன் மனைவி நகரில் விலைமகளாயிருப்பாள். உன் புதல்வர் புதல்வியர் வாளால் மடிவர். உன் நிலபுலம் பங்கு போட்டுக் கொள்ளப்படும். நீயோ புனிதமற்ற நாட்டிலே மாண்டு போவாய். இஸ்ரேல் தன் நாட்டுக்கு வெளியே அடிமையாக கொண்டு போகப்படும்.
ஆமோஸ் ஆகமம் அதிகாரம் எட்டு. தலைவராகிய ஆண்டவர் எனக்கு காட்டிய காட்சி இதுவே. கனிந்த பழங்களுள்ள கூடை ஒன்று கண்டேன். அவர், ஆமோஸ், என்ன காண்கிறாய் என்று கேட்டார். நான் கனிந்த பழங்கள் உள்ள கூடை என்றேன். ஆண்டவர் என்னிடம் தொடர்ந்து பேசினார். என் மக்களாகிய இஸ்ரவேலின் முடிவு வந்துவிட்டது. இனி அவர்கள் நடுவே ஒருபோதும் கடந்து செல்ல மாட்டேன். அந்நாளில் கோவில் பாடல்கள் புலம்பலாய் மாறும். கணக்கற்ற பிணங்கள் உரிய மரியாதையின்றி தூக்கி எறியப்படும். எங்கும் ஒரே அமைதி என்கிறார் தலைவராகிய ஆண்டவர். வறியோரை நசுக்கி நாட்டில் உள்ள ஒடுக்கப்பட்டோரை அழிக்கின்றவர்களே, இதை கேளுங்கள். நாம் தானியங்களை விற்பதற்கு அமாவாசை எப்பொழுது முடியும்? கோதுமையை நல்ல விலைக்கு விற்பதற்கு ஓய்வு நாள் எப்பொழுது முடிவுறும்? மரக்காலை சிறியதாக்கி எடைக்கல்லை கனமாக்கி கள்ளத்தராசினால் மோசடி செய்யலாம். வெள்ளிக்காசுக்கு ஏழைகளையும் இரு காலணிக்கு வறியோரையும் வாங்கலாம். கோதுமை பதர்களையும் விற்கலாம் என்று நீங்கள் திட்டமிடுகிறீர்கள் அல்லவா? ஆண்டவர் யாக்கோபின் பெருமை மீது ஆணையிட்டு கூறுகின்றார், அவர்களுடைய இந்த செயல்களுள் ஒன்றையேனும் நான் ஒருபோதும் மறக்க மாட்டேன். இதனை முன்னிட்டு நாடு நடுநடுங்காதா? அதில் வாழ்வோர் அனைவரும் புலம்ப மாட்டாரா? நாடு முழுவதும் நைல் நதியின் வெள்ளமென சுழற்றி எறியப்படாதா? எகிப்து நாட்டின் நைல் நதி போல் அலைக்கழிக்கப்பட்டு அடங்காதா? தலைவராகிய ஆண்டவர் கூறுகின்றார், அந்நாளில் நண்பகலில் கதிரவனை மறையச் செய்து பட்டப்பகலில் உலகை இருள் சூழச் செய்வேன். உங்கள் திருவிழாக்களை அழுகையாகவும் பாடல்களையெல்லாம் புலம்பலாகவும் மாற்றுவேன். எல்லோரும் இடுப்பில் சாக்கு உடை உடுத்தவும் அனைவரின் தலையும் அழிக்கப்படவும் செய்வேன். ஒரே பிள்ளையை பறிகொடுத்தோர் புலம்புவது போல நீங்களும் புலம்புமாறு செய்வேன். அதன் முடிவு கசப்பு மிக்க நாளாயிருக்கும். தலைவராகிய ஆண்டவர் கூறுகின்றார், இதோ நாள்கள் வரப்போகின்றன. அப்போது நாட்டினுள் பஞ்சத்தை அனுப்புவேன். அது உணவு கிடைக்காத பஞ்சமோ நீர் இல்லாத வறட்சியோ அன்று. ஆண்டவரின் வாக்கு கிடைக்காத பஞ்சமே அது. ஒரு கடல் முதல் மறுகடல் வரை, வடதிசை முதல் கீழ்த்திசை வரை தேடிச் சென்று அங்குமிங்கும் தள்ளாடி அலைந்து ஆண்டவரின் வாக்கை தேடுவார்கள். ஆனால் அதை கண்டடைய மாட்டார்கள். அந்நாளில் அழகிய கன்னிப்பெண்களும் இளைஞர்களும் நீர் வேட்கையால் சோர்ந்து வீழ்வார்கள். சமாரியா நாட்டு அஸ்மா தெய்வத்தின் பெயரால் ஆணையிட்டு, தான் நாடே வாழும் உன் கடவுள் மேல் ஆணை எனவும், பெயர்செபாவில் வாழும் காவலர் மேல் ஆணை எனவும் சொல்லுகின்றவர்கள் வீழ்வார்கள், மீண்டும் எழவே மாட்டார்கள்.
ஆமோஸ் ஆகமம் அதிகாரம் ஒன்பது. பலிபீடத்தருகில் ஆண்டவர் நிற்பதை கண்டேன். அவர் சொன்னார், தூணின் முகட்டை இடித்துப் போடு, மேல்தளம் ஆட்டம் கொடுக்கட்டும். மக்கள் அனைவருடைய தலையிலும் அதை உடைத்து தள்ளு. அவர்களுள் எஞ்சியிருப்போரை நான் வாளால் கொன்று போடுவேன். அவர்களில் எவரும் ஓடிப்போக மாட்டார், ஒருவர் கூட தப்பி பிழைக்கவும் மாட்டார். பாதாளம் வரையில் அவர்கள் இறங்கினாலும் அங்கிருந்தும் என் கை அவர்களை இழுத்து வரும். வான் மட்டும் அவர்கள் ஏறி போனாலும் அங்கிருந்தும் நான் அவர்களை பிடித்து வருவேன். கர்மேல் மலை உச்சியில் ஓடி ஒளிந்து கொண்டாலும் அவர்களை தேடி பிடித்து அங்கிருந்து கொண்டு வருவேன். என் கண்களுக்கு தப்பி ஆழ்கடலில் மறைந்தாலும் அங்கு அவர்களை கடிக்கும்படி பாம்புக்கு கட்டளையிடுவேன். தங்கள் பகைவர் முன் அடிமைகளாய் கொண்டு போகப்பட்டாலும் அங்கே அவர்களை கொல்லும்படி வாளுக்கு ஆணையிடுவேன். அவர்களுக்கு நன்மை செய்யாது தீங்கு செய்வதிலேயே நான் கண்ணாயிருப்பேன். படைகளின் கடவுளாகிய ஆண்டவர் தொட மண்ணுலகம் பாகாய் உருகுகின்றது. அதில் வாழ்வோர் அனைவரும் புலம்புகின்றனர். நாடு முழுவதும் நைல் நதியின் வெள்ளமென சுழற்றி எறியப்படுகின்றது. எகிப்து நாட்டின் நைல் நதி போல் அலைக்கழிக்கப்பட்டு அடங்குகின்றது. அவர் வானத்தில் தம் மேலறைகளை கட்டுகின்றார். வானின் வளைவை நிலத்தில் அடித்தளமிட்டு நாட்டுகின்றார். கடல்களின் நீரை முகந்தெடுத்து நிலத்தின் மேல் பொழிகின்றார். ஆண்டவர் என்பது அவரது பெயராம். இஸ்ரேல் மக்களே, நீங்கள் எனக்கு எத்தியோப்பியரை போன்றவர்கள்தானே? இஸ்ரேல் மக்களை எகிப்து நாட்டினின்றும் பெலிஸ்தியரை கப்தோரிலிருந்தும் சிரியரை கீரிலிருந்தும் நான் அழைத்து வரவில்லையா என்கிறார் ஆண்டவர். தலைவராகிய ஆண்டவரின் கண்கள் பாவம் செய்யும் அரசை உற்று பார்க்கின்றன. மண்ணுலகில் இராதபடி அதை நான் அழித்து விடுவேன். ஆயினும் யாக்கோபின் வீட்டாரை நான் முற்றிலும் அழிக்க மாட்டேன் என்கிறார் ஆண்டவர். நான் ஆணை பிறப்பிப்பேன். எல்லா மக்களினங்கள் நடுவிலும் இஸ்ரேல் வீட்டாரை சல்லடையில் தானியத்தை சலிப்பது போல சலிக்கப் போகின்றேன். ஆயினும் கோதுமை மணி ஒன்றும் தரையில் விழாது. தீமை எங்களை அணுகாது, எங்கள் மேல் வராது என்று என் மக்களுள் எந்த பாவிகள் கூறுகின்றார்களோ அவர்கள் அனைவரும் வாளால் மடிவார்கள். அந்நாள்களில் விழுந்து கிடக்கும் தாவீதின் கூடாரத்தை மீண்டும் உயர்த்துவேன். அதிலுள்ள கிழிசல்களை பழுது பார்த்து சிதைந்தவற்றை சீர்படுத்தி பண்டை நாளில் இருந்தது போல் மீண்டும் கட்டி எழுப்புவேன். அப்பொழுது ஏதோமில் எஞ்சியிருப்போரையும் எனது பெயரை தாங்கியிருக்கும் பிற இனத்தார் அனைவரையும் அவர்கள் தங்கள் உடைமையாக்கிக் கொள்வார்கள் என்கிறார் இதை செயல்படுத்தும் ஆண்டவர்.
இதோ நாள்கள் வரப்போகின்றன, அப்போது அறுவடை செய்வோரை உழுவோரும் கனி பிழிவோரை விதைப்போரும் தொடர்ந்து முன்னேறுவர். மலைகள் இனிய ரசத்தை பொழியும், குன்றுகள் தோறும் அது வழிந்தோடும் என்கிறார் ஆண்டவர். என் மக்களாகிய இஸ்ரவேலை முன்னைய நன்னிலைக்கு கொண்டு வருவேன். அவர்கள் பாழடைந்த நகர்களை திரும்ப கட்டி அவற்றில் குடியேறுவார்கள். திராட்சை தோட்டங்களை அமைத்து அவற்றின் கனிரசத்தை அருந்துவார்கள். பழத்தோட்டங்கள் அமைத்து அவற்றின் கனிகளை உண்பார்கள். அவர்களை தங்கள் நாட்டில் மீண்டும் நான் வேரூன்றச் செய்வேன். நான் அவர்களுக்கு அளித்திருக்கும் நாட்டிலிருந்து இனி ஒருபோதும் அவர்கள் பிடுங்கப்பட மாட்டார்கள் என்கிறார் உங்கள் கடவுளாகிய ஆண்டவர்.
திருப்பாடல் நூற்றி இருபத்தி நான்கு. ஆண்டவர் நம் சார்பாக இருந்திராவிடில் இஸ்ரவேல் மக்கள் சொல்வார்களாக, ஆண்டவர் நம் சார்பாக இருந்திராவிடில் நமக்கு எதிராக மனிதர் எழுந்தபோது, அவர்களது சினம் நம்மேல் மூண்டபோது அவர்கள் நம்மை உயிரோடு விழுங்கியிருப்பார்கள். அப்பொழுது வெள்ளம் நம்மை மூழ்கடித்திருக்கும், பெருவெள்ளம் நம்மீது புரண்டோடியிருக்கும், கொந்தளிக்கும் வெள்ளம் நம்மீது பாய்ந்தோடியிருக்கும். ஆண்டவர் போற்றி போற்றி. எதிரிகளின் பற்களுக்கு அவர் நம்மை இரையாக்கவில்லை. வேடர் கண்ணியினின்று தப்பி பிழைத்த பறவை போல் ஆனோம். கண்ணி அருந்தது, நாம் தப்பி பிழைத்தோம். ஆண்டவரின் பெயரே நமக்கு துணை. விண்ணையும் மண்ணையும் உண்டாக்கியவர் அவரே.